குடும்பத்திலே பிறந்த கோவில் பதாகை என்ற பகுதியை சார்ந்த பொன்னுரங்கம் உஷா இணையனுடைய திருமகள் மங்கையர்க்கரசி அவர்கள் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதியிருக்கிறார். இனி பதினொன்று பனிரெண்டு என்று மேலும் படித்து நல்ல நிலையில் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று அன்போடு இறைவனை வேண்டி அவர்களை வாழ்த்துகிறேன். அந்த குழந்தை கருவிலேயே திருவுடைய குழந்தை, நிறைய சொற்பொழிவுகளை ஆற்றுகிற குழந்தை, நல்ல ஞானமுடைய குழந்தை, நல்ல திருமுறைகளையும் இன்றைக்கு நாம் திருமுறை விண்ணப்பம் செய்கிற போது சொக்கநாத வெண்பா சிவபோகசாரம் எல்லாம் விண்ணப்பம் செய்தோம். அதையெல்லாம் பயின்று மனப்பாடமாக இந்த வயதிலேயே சொல்லுகிற ஒரு ஆற்றல் கொண்ட குழந்தை. அந்த அவருடைய தம்பி திருஞான சம்பந்தம் அப்படித்தான். ஆனால் அப்படிப்பட்ட அந்த குழந்தையை உங்கள் எல்லோர் முன்னாலும் அறிமுகப்படுத்த வகையிலும் இந்த இளம்பெண் திருமணம் கன்னி வழிபாடு என்கிற வகையிலும் அதை வழிபாட்டை செய்கிற வகையிலே இப்பொழுது அதற்காக ஆடைகளை கொண்டு வந்திருக்கிற மேனகா வாங்க, கார்த்திக் மேனகா ஆகிய இருவருமாக இணைந்து அந்த பெண்ணுக்கு அதையெல்லாம் செய்கிறார்.